பச்சை மிளகாய் இருந்ததுன்னா சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக வெந்தயம் 1/4 டீஸ்பூனுக்கும் குறவாக சேர்த்துக்கோங்க. வெந்தயம் போட்டு லைட்டாக பொரிய விட்டுட்டு பெருங்காய பொடி அதையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ இதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் இஞ்சி நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இஞ்சியை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு லைட்டாக கலர் மாற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இஞ்சி லைட்டாக கலர் மாற தொடங்கும் போது ஒரு 10 சின்ன வெங்காயம் அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போதே இதில் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இப்போ பச்சை மிளகாய் சேர்க்கணும். பச்சை மிளகாய் வந்து நிறைய சேர்த்தா தான் இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். உங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா அளவு குறைச்சிக்கோங்க. ஆனால் நிறைய சேருங்க, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். முழு பச்சை மிளகாவை வந்து லைட்டாக நடுவில் மட்டும் கீறிட்டு அப்படியே சேர்த்துடலாம். ரெண்டாக வெட்டி போட தேவையில்லை. இதை நல்லா இந்த வெங்காயத்து கூட போட்டு வதக்கிடணும். பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி வாசனையும் போய் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் வந்து நல்லா கெட்டியான தயிர், புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. புளிக்கிற தயிர் ஊற்றுனா நல்லா இருக்காது. புளிப்பில்லாத தயிரில் வந்து வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேருங்க, ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இதில் ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து தெரிஞ்சு போயிடும். இப்படி கிண்டிகிட்டே இருங்க. லைட்டாக சூடானோன்னே அடுப்பை வந்து ஆஃப் ஆக்கிருங்க. மற்ற மோர் குழம்புனா கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், இது நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடைசியில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிற வேண்டியதான். குழம்பு ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.